நம்ம இப்போ உள்ள காலகட்டத்துல எல்லாரும் என்ன நினைக்கிறோம், வெற்றி எல்லாத்துலயுமே வெற்றி வரணும் வெற்றி வரணும்னு நம்ம நினைக்கிறோம். அந்த வெற்றி பெறக்கூடிய வழிமுறைகளை நம்ம கண்மணி நாயகம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நம்மளுக்கு கற்றுக் கொடுக்குறாங்க. நம்ம வெற்றி உலகத்துல உலகத்தையும் இம்மையிலும் அருமையிலும் நம்ம வெற்றி படைய அடையணும்டா கண்மணி நாயகம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி கொடுத்த அவர்களுக்கு ஃபர்லாகவும் நமக்கு சுன்னத்தாகவும் ஆக்கப்பட்ட அமலை நம்ம தொடர்ந்து செய்தோம்டா இன்ஷா அல்லாஹ் நாமளும் வெற்றியாளர்கள் கூட்டத்துல நம்ம வரலாம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள வந்து எதுக்குறதுக்காக வேண்டி ஒரு கூட்டத்தினர் மதீனாவுக்கு வர்றாங்க. வந்து என்ன செய்யறாங்க, மக்களோட மக்களை கலந்து அவங்கள்ட்ட பழகுறாங்க. எப்படி என்னெல்லாம் பண்றாங்க, இவங்களை எப்படிலாம் நம்ம அவங்கள தோல்வி அடைய வைக்கலாம் அப்படின்னு அவங்க பாக்குறாங்க. பார்த்தா அவங்களுக்கு என்ன, இவங்க முஸ்லிம்ங்க இஸ்லாமியர்கள் நம்ம இருக்கிற இருப்பதுகளை பார்க்கும்போது அவங்களுக்கு வெறும் வியப்பாக தெரியுது. அந்த கூட்டமெல்லாம் திரும்பி போய் அவனுடைய அனுப்பிவிட்ட யூதர்கள்ட்ட போய் சொல்றாங்க, அவங்கள நம்ம யாருமே அசைக்க முடியாது, வெற்றி பெற முடியாது, அது ம மதினாவாசிகளை நம்ம யாருமே வெற்றி பெற முடியாது. ஏன் அப்படி சொல்றீங்க? அவங்க அதிகாலையில எந்திரிச்சுறாங்க, ஐந்து வேளை தொழுகைய கூட்டாக இருந்து அமல் செய்யறாங்க, இமாமத்தாக தொழுகிறாங்க, எப்பவுமே அவங்க சுத்தத்தை பேணியவர்களாக ஒளி செய்துகிட்டே இருக்காங்க. அவங்களுக்குள்ள ஒற்றுமை இருக்கு. அந்த ஒற்றுமைக்குள்ள நம்ம போனோம்னா நம்ம தான் தோல்வி அடையும், அவங்க தோல்வி அடைய மாட்டாங்க, வெற்றி தான் அடைவாங்க அப்படிங்கிறாங்க. அப்படிப்பட்ட சுன்னத்தான அமல் நம்மளை வெற்றி பெறக்கூடிய வைக்க அமல் என்னன்னா தஹஜ்ஜத்துடைய தொழுகை. நம்மளுக்கு எல்லாருக்கும் தெரியும். ஒரு சில பேர்கள் நம்ம தொடர்ந்து தொழுதுகிட்டே இருப்போம், ஒரு சிலர் பேர்கள் விட்டு விட்டு தொழுகவும் செய்வோம், ஒரு சில பேர்கள் தொழுகாமையே இருப்போம். ஆனா தொழுக ஆசை இருக்கும், தஹஜ்ஜத் தொழுகை தொழுகணும்னு ஆசை இருக்கும், ஆனா தொழுக மாட்டோம். ஒரு சிலர் அல்ஹம்துலில்லாஹ் அவங்க ஆரம்பிச்ச நாளையில இருந்து தொழுகையை ஆரம்பிச்ச நாளையில இருந்து தஹஜ்ஜத் தொழுகையை ஃபர்லாவே ஆக்கி தொழுகிறவர்களும் உலகத்துல வாழ்ந்து கொண்டு இருக்கும். அல்ஹம்துலில்லாஹ். அப்படிப்பட்ட புனிதமான இந்த தொழுகையை பத்தி அல்லாஹ் குர்ஆன்ல பல இடங்கள்ல சொல்லியிருக்கான். சூரா முஸம்மில்ல இந்த தொழுகையை பத்தி சொல்லியிருப்பான். தஹஜ்ஜத்துடைய தொழுகையில சூரா முஸம்மில ஓதி தொழுங்கன்னு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தொழுது இருக்கிறதாக வரலாறு இருக்கு. அப்ப அந்த அடிப்படையில் நம்ம வெற்றி பெறக்கூடிய விஷயத்துல தஹஜ்ஜத்து தொழுகை நம்மளுக்கு வந்து முன் முதல் மாதிரியாக இருக்கு, முன் மாதிரியாக இருக்கு. இந்த தஹஜ்ஜத்து தொழுகை தொழுவதனால நம்மளுக்கு கிடைக்கக்கூடிய சிறப்புகள், அந்த தொழுகையின் மூலமாக நம்மளுக்கு கிடைக்கக்கூடிய சிறப்புகள் ஏராளம் இருக்கு. அதுல ஒரு இருபது விஷயத்த நேரம் கருதி நம்ம பார்ப்போம். அதுக்குள்ள ப- கம்மியாக பார்த்தா நம்பர் கூட க- குறையலாம் கூடலாம். சரி, அல்ஹம்துலில்லாஹ்.
தஹஜ்ஜத் தொழுகை எப்படிப்பட்ட சிறப்பு வாய்ந்தது அப்படின்னா, ஃபர்லு தொழுகைக்கு பிறகு முக்கியமான தொழுகை தஹஜ்ஜுடைய தொழுகை. இந்த தஹஜ்ஜத்துடைய நன்மையை அறிந்தது அல்லாஹ்வும் ரசூலை தவிர வேற யாரும் கிடையாது. நன்மைக்கு வந்து ஒரு எந்த இந்த கணக்கு இருக்கு அந்த கணக்கு இருக்கு நம்ம சொல்ல முடியாது. தஹஜ்ஜத்துடைய அந்த நேரமும் சரி, தொழுகையும் சரி, அந்த நேரத்துல கேட்கக்கூடிய துவாக்களும் சரி, தங்கு தடை இல்லாம கபுலாகும் அப்படின்னு கண்மணி நாயகம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. அப்ப அந்த பர்லு தொழுகைக்கு பிறகு சுன்னத்து முஅக்கதாங்கிற தொழுகை பன்னிரெண்டு ரக்காயத்து இருக்கு. அந்த பன்னிரெண்டு ரக்காயத்து நம்ம தொழுதுட்டோம்டா, சுன்னத்து பன்னிரெண்டு ரக்காயத்து நேமமா தொழுதுட்டோம்டா சொர்க்கத்துல ஒரு மாளிகை அல்லாஹ் தருவான் அப்படின்னு நம்ம ஹதீஸ் வரலாறுல நம்ம பார்த்துருக்கோம். இந்த பன்னிரெண்டு ரக்காயத்து சுன்னத்தான தொழுகையில் என்னன்னு நம்மளுக்கு தெரியும். ஆனா தஹஜ்ஜத்து தொழுகையாளிக்கு அதிகப்படியான ரக்காயத்து பன்னிரெண்டு, குறைந்தது ரெண்டு ரக்காயத்தாவது தஹஜ்ஜத்தை வளமையா வச்சிருக்கோம். ரெண்டு நாலு நம்மளால எவ்வளவு முடியும், ஆனா ஒரே மாதிரியாக இருக்கணும். ஒரு நாள் பன்னெண்டு ரக்காயத்து தொழுகிறேன், ஒரு நாளைக்கு எட்டு ரக்காயத்தை தொழுகிறேன், பயிற்சிக்காக வேண்டி வேணா நம்ம எந்திரிக்கிற நேரம் அப்படி தொழுதுக்கிறலாம். ஆனா தொடர்ந்து நம்ம செய்யணும், ஒரு அமல் செய்யணும்டா அதுக்கு ஒரே அமைப்பு இருக்கணும். இப்ப ஃபர்லான தொழுகையில் பதினேழு ரக்காயத்து தான் அப்படின்னு நம்ம தொழுகிறோம்ல, அதே மாதிரி ஒரே நம்பராக ஒரே அமைப்பாக இருக்கணும். தஹஜ்ஜத்துடைய தொழுகைக்கு ஃபர்லு தொழுகைக்கு பிறகு முக்கியமான தொழுகை தஹஜ்ஜத்துடைய தொழுகை அப்படின்னு நம்ம மனசுல பதிய வச்சுக்கணும். முதல் சிறப்பு. ரெண்டாவது சிறப்பு,